ॐ अस्य श्रीराहुस्तोत्रमन्त्रस्य वामदेव ऋषिः, अनुष्टुप् छन्दः, श्रीराहुर्देवता, श्रीराहुग्रह प्रसादप्राप्तयर्थं जपे विनियोगः।
வணக்கம். மகி பைரவா சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இவன் பைரவ சின்னசாமி. உலகம் இருக்கின்ற அனைத்து இறை அடியார்களுக்கும் நல்ல ஒரு இறை செய்தியை தருகின்ற நோக்கத்தில் இந்த சேனல் செயல்பட்டு கொண்டிருப்பதை மனமாற நான் வாழ்த்துகிறேன். ஓம் பைரவாய் வித்மகே ஆகர்ஷனாய் தீமகி தன்னோ சொர்ண பைரவ பிரசோதயா. தாக்கங்கள் குறையறதுக்காக குழந்தை இல்லை அப்படின்றவங்க வந்துட்டு அதே மாதிரி அமாவாசையிலையும் இந்த தேய்பிறை அஷ்டமிலையும் அவங்க வந்துட்டு விரதம் இருந்து காலபைரவருக்கு பால் தயிர் இது மாதிரி அபிஷேகத்துக்கு, அப்புறம் இளநீ சுத்தமானது அபிஷேகத்து இளநீ, கரும்பு பால் கரும்பு பால் இதுல அபிஷேகம் செஞ்சுட்டு அவங்க வந்துட்டு இழுப்ப எண்ணெய் சிவனுக்குரியது, பைரவருக்குரிய குளிர்ச்சி தரக்கூடியது, ரொம்ப குளிர்ச்சியானது, இது ரொம்ப பிடிக்கும் சிவனுக்கும் பைரவருக்கும்.
ம். கரும்பு பால். சரி.
இந்த இழுப்பு எண்ணெயில ஒன்பது தீபம் தீபம் ஒன்பது தீபம் ஏற்றி அரளிப்பூ செவ்வரளிப்பூ மாலை அவருக்கு கொடுத்து திராட்சை பழம், கருப்பு திராட்சை இருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த கருப்பு திராட்சையை வந்து அவருக்கு நைவேத்தியத்தை கொடுத்து ஆஹ் குழந்தை பிறந்தா நான் வந்துட்டு இங்க ஒரு பத்து அடியார்களுக்கு அன்னதானம் பண்றோம், உன்னால முடிஞ்சதை வேண்டுகளை, இவ்வளவு கொடுக்கணுன்றதெல்லாம் கட்டாயம் கிடையாது, எவ்வளவு உன்னால முடியுதோ அன்னைக்கு வசதி, ஏன்னா ரெண்டு கிலோ அரிசி வாங்கி கொடுக்க முடியும், இல்லை பத்து பேருக்கு அன்னதானமா நான் இது பண்ணி தரேன், உங்களால முடிஞ்சதை வேண்டிக்கிட்டு போயிட்டா அவருக்கு இந்த குழந்தை வரும்.
தீபம். ஆமா. சரி. ஆ. சரிங்க.
அதே மாதிரி திருமண திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்துட்டு பைரவருக்கு ரெண்டு மாலை வாங்கி வந்துட்டு ஒன்று ரெண்டுமே பைரவருக்கு சாத்தி நெய் தீபம் எட்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமையில
ம். எத்தனை தீபம் போடணும்?
அது வந்து அஞ்சு தீபம் அஞ்சு நெய் தீபம் ஏற்றி ரெண்டு மாலை வாங்கிட்டு வரோம்.
அஞ்சு தீபம். சரி.
வர்றப்போ இறைவனுக்கு சாத்தி ஒரு மாலையை வந்து சாமி கிட்ட எடுத்து நம்ம அவருக்கு சாத்துவோம். சீக்கிரமா அவருக்கு திருமணம், லேடி ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி ஒரு மாலையை சாத்தி அடுத்தது சீக்கிரமா இவங்களுக்கு கல்யாணம் ஆகணுன்ற ஒரு பிரார்த்தனை பண்ணி அவங்கள சங்கல்பம் பண்ணி தருவோம்.
சரி.
அவங்க அதை செய்யறப்போ விரைவில் வந்து திருமணம் அவங்களுக்கு நட நிறைய நூத்துக்கணக்கான ஒன்று ரெண்டில் நூத்துக்கணக்கான திருமணங்கள் இங்க நடந்திருக்குது.
நடந்திருக்கு. திருமணங்கள் இங்க நடந்திருக்கு.
அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை காதலுக்கு இடையில ஒரு கருத்து வேறுபாடு வருது, பிரிஞ்சு இருக்கிறாங்கன்னாக்க இவரை வந்து ஞாயிற்றுக்கிழமை ராவு காலத்திலையும் செவ்வாய்க்கிழமை ராவு காலத்திலையும் நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் நெய் தீபம் ஏற்றி இங்க சக்கரை பொங்கல் அவங்க அன்னதானம் சாமிக்கு படைச்சிட்டு இங்க ஒரு அடியார்களுக்கு நெய்வேத்தியம் அன்னதானமா கொடுக்குறப்போ அந்த பிரிஞ்சிருந்த கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, கருத்து வேறுபாடு உள்ள காதலர்களா இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, ஒன் ஒன்றுபட்டு வாழ்றாங்க.
சரிங்க. சர்க்கரை பொங்கல் சுவாமிக்கு. சரிங்க.
ஒன்னொன்னு விவாகரத்தாயி விவாகரத்தாயி அஞ்சு வருஷம் பிரிஞ்சு இந்த கணவன் மனைவி கூட இங்க சேர்த்து வச்சிருக்கிறார்.
ம், ம்.
இதெல்லாம் அற்புதம்.
நல்ல விஷயம்.
நம்பிக்கையோட வரணும் அவங்க. விவாகரத்தாயி அஞ்சு வருஷம் பிரிஞ்சு இருந்து மறுபடியும் ஒன்னாய் வாழ்றதை நாங்க கண் கூட இந்த தளத்துல நாங்க அந்த பிரார்த்தனை பண்ணி பார்த்துருக்கோம்.
சரி.
அதே மாதிரி கடன் தொல்லை நிறைய இருக்கும், அளவுக்கு மீறி கடன் கட்ட முடியல அப்படின்றவங்க செவ்வாய்க்கிழமையில அதையெல்லாம் நிவர்த்தி பண்றதுக்கு யாருன்னா கால பைரவர்கிட்ட தான் நாம வரணும்.
ம், ம்.
அப்படி அவர் தான் நவகிரகத்தை ஆட்சி பண்றவர்.
சரி.
நவகிரகங்களுக்கு என்ன செய்யணுன்ற கட்டளைய சொல்றவர் வந்து கால பைரவர் தான். சிவன் கோயில்ல ஈசானியத்துல அவர் கால பைரவருக்கான இடம் இருக்கு. அவர் வந்து இந்த அரக்கர்களை அழிப்பதற்காக சிவனே தன்னுடைய வேர்வை தண்ணிய வேர்வை தண்ணியில கால பைரவரை உருவாக்குறார். சொல்றவர் இவர் தான், கணக்கு கொடுக்குறவர் இவர் தான். இந்த புள்ள இந்த இவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்குது, இவ்வளவு பாவம் பண்ணியிருக்குது, அடுத்த பிறவியில இப்படி பிறக்க வைக்கணும், இந்த கணக்கை பெருமா கிட்ட கொடுக்குறார்.
சரி.
பெருமா தலையில நம்ம தலையில எழுதி பிறக்க வைக்கிறதா ஒரு ஐதீகம். அதுக்கப்புறம் நவகிரகங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணுது.
சரி.
நவகிரகங்கள் நம்மளை வந்துட்டு ஸ்கேன் பண்ணிட்டே இருக்கு. நாம என்ன பண்றோன்றதை நம்ம ஆத்மாவில ஒரு சிப்பை சொல்கிறார். அந்த இருபது பர்சன்ட் பாவங்களுக்கு எப்போ தண்டனை கொடுக்குறாருன்னா, சனி பகவான் நம்ம ஏழரை சனியாவோ பாதக சனியாவோ இது மாதிரி ஏழரை ப சனி பகவான் நமக்கு வர்றப்பதான் அவர் தான் நமக்கு தண்டனையும் பாடத்தையும் கற்றுக் கொடுக்குறார். அதுதான் சனி பகவான் நீதிமான், நீதி அரசன் அவர் தான் சொல்றாங்க.
ஆமா.
ஈஸ்வர பட்டம் வாங்கியிருக்கிறார், சனி பகவான் தான் வாங்கியிருக்கிறார்.
சரிங்க.
அவர் சனி சிவனாய் இருந்தாலும் செய்த தவறுக்கு தண்டனை கொடுக்கிறவர் சனி பகவான் தான். அந்த சனி பகவானை நவகிரகத்துல ஒருத்தரா வைக்கிறவர் காலபைரவர் தான். நவகிரகத்துல சனி பகவானை எடுத்துட்டு போய் வைக்கிறவர் அவர் தான், காலபைரவர் தான் வைக்கிறார் சனி பகவானை. அதனால காலபைரவர் நாம வணங்கி தெரியாத செய்த பாவங்கள் தெரிஞ்சு செய்தாலும் சரி எங்களுக்கு புண்ணியத்தை கொடுங்க, இந்த கஷ்டங்கள் நீங்கணும்னு சொல்லி அவரை வந்து காலபைரவருக்கு விளக்கேற்றி அந்த வழிபாட்டுல வர்றப்போ அவர் என்ன பண்ணுவார்னாக்க, சரி நம்ம புள்ள மன் மன்னிச்சதுன்னு சொல்லி வந்துருச்சு, ஏதோ ஒரு கருணை காட்டணும் இல்லையா வந்த பின்னால, அவர் என்ன பண்ணுவார், அந்த இருபது பர்சன்ட்ல ஒரு அஞ்சு பர்சன்ட் மட்டும் உனக்கு தண்டனை கொடுப்பா, மீதி பதினஞ்சு பர்சன்ட் சலுகை காட்டுறன்ற சலுகையை காட்டக்கூடிய ஒரு காலபைரவர் தான்.
ஆமாங்க. ஆமா.
திருந்துறன்னு சொல்றானே, ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா திருந்துறன்னு சொல்றப்போ.
ம்.
அப்போ இவர்கிட்ட காலபைரவர்கிட்ட வர்றப்போ அந்த இருபது பர்சன்ட் பாவம் நம்ம செஞ்சிருந்தாலும் அதை ஒரு அஞ்சு பர்சன்ட் தண்டனையா குறைச்சிட்டு மீதி கருணையை இவர் மட்டும்தான் காட்ட முடியும், கால பைரவர் மட்டும்தான் காட்ட முடியும்.
ம். ம்.
வேற எந்த தெய்வங்களும் கேட்ட வரம் கொடுத்துருவார். கால பைரவரை வாழ்நாள் முழுக்க நம்ம வழிபடுறப்போ நம்ம போன பிறவி, இதுக்கு முன்ன நம்ம மூதாதையர்கள் அவங்க செஞ்ச பாவம் புண்ணிய கணக்கு தான் இந்த பித்ரு தோஷம்னு சொல்லி சொல்றாங்க. ஜாதக ரீதியா உங்களுக்கு தெரியும் ஐயாவுக்கு.
ம்.
இந்த பித்ரு தோஷம் எப்படி வருதுன்னா, நம்ம பண்றது இல்ல, நம்ம மூதாதையர்கள் பண்ணியிருப்பாங்க, நாமளும் ஏதோ ஒரு கர்மாவை பண்ணியிருப்போம். அந்த கர்மாவும் இந்த கர்மாவும் ஒத்துட்டு போறப்போ இந்த தாய் தகப்பனும் நாம் பிறந்துடும்.
சரி.
கர்மாக்கள் மூலியமா தான் தாய் தகப்பனுக்கு பிறப்போம்.
சரி.
நம்ம ஒரு கர்மா பண்ணியிருப்போம், நம்ம தாத்தா பாட்டி ஒரு கர்மா, அந்த கர்மா எவ்வளவு இருக்குதுன்னு பார்த்து கணக்கு வச்சு இந்த அப்பா அம்மாவுக்கு நீ பிறக்கணும்
ம். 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 அப்படின்னு நிர்ணயம் பண்றது
நிர்ணயம் பண்றது கால பைரவர் தான் நிர்ணயம் பண்றார். அப்ப அந்த பித்திரு தோஷம் எப்படி தாத்தா பண்ணது, அதுக்கு முன்ன முத்தாத்தா பண்ணது, பாட்டி பண்ணது, அப்பா பண்ணது, இது நாம பிறவியில பண்ணதெல்லாம் நம்ம அனுபவிக்கணும். பைரவர் வந்து சரணடைஞ்சிட்டு இதையெல்லாம் இந்த பித்திரு தோஷமாகட்டும் சாபமாகட்டும் ஏதாவது நிவர்த்தி பண்ணி கொடுப்பான்னு சொன்னா இவர் தான் நிவர்த்தி பண்ணி கொடுக்க முடியும். வேற எந்த தெய்வங்களும் சாப நிவர்த்தி பண்ண முடியாது, பித்திரு தோஷ நிவர்த்தி பண்ண முடியாது. காசியில போனாலும் எல்லாத்தையும் கும்பிட்டு கடைசியில காலபைரவர்கிட்ட போய், அப்பா நான் வந்துட்டேன், என்னுடைய மூதாதையர்கள் அத்தனை பேருக்கும் மோட்சத்தை கொடு, பாவ விமோச்சனத்தை கொடுன்னு பைரவரை கேட்டாதான் அவர் தான் அங்க கணக்கை அழிக்கிறார். நம்ம பாவ கணக்கெல்லாம் அழிக்கிறது யாரு?
காலபைரவர்.
கால பைரவர் தான். காசியில போனா அவரை பார்த்துட்டு தான் வரணும்.
ஓ!
கங்கையில குளிச்சு புனிதம், நம்ம ஆத்மா புனிதம் அடையுது, பாவங்கள்லாம் போயிடுதுன்றோம் கங்கையில குளிச்சுட்டா. அதுக்கப்புறம் யாரு அந்த கணக்கு அழிக்கிறது யாரு? கடைசி பைரவரை கும்பிட்றப்ப அவர் தான், சரிப்பா இன்று முதல் உன் கணக்கு எல்லா பாவ கணக்கும் அழிக்கப்படுகிறது, நீ புது பிறவி, இனிமேல் தப்பு செய்யாம எவ்வளவு முடியுதோ அடுத்தவங்களுக்கு உதவியா இருந்து நல்லா இருன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறார். தான் சாமி கால பைரவர்.
சரி.
ஓசூர்ல வந்து இது ஆயிரம் வருஷத்துக்கு மேல பாரம்பரியமிக்க.
சரிங்க. ஐயா, அது போல இப்போ நிறைய திருமண தடைகளுக்காக நிறைய பரிகாரங்கள் வந்து நிறைய சொல்றாங்க.
ம் ம்
அதுல இப்போ நம்மளுடைய ஸ்தலத்துல வந்து இந்த ராகு கேதுக்கள், சனி பகவானுடைய தோஷம், செவ்வாய் பகவானுடைய தோஷம், இது மாதிரி சில நேரங்கள்ல வந்து இந்த ரெண்டாம் இடத்தை, நாலாம் இடத்தை, ஏழாம் இடத்தை, எட்டாம் இடத்தை, பன்னெண்டாம் இடத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய ஜாதகங்கள்ல இந்த மாதிரியான தாக்கங்கள் இருக்குது.
சரி. ம் ம்
அப்படி பாதிக்கப்பட்டவர்களுக்கு இங்க இப்போ ராகு கேது தோஷம் அப்படின்னா திருக்காளஹஸ்தி போறோம். மீதி தோஷங்களுக்கு வந்து அந்தந்த ஸ்தலங்களுக்கு நம்ம போற மாதிரி இங்க நம்மளுடைய ஸ்தலத்துல என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யலாம், என்னென்ன தோஷங்களுக்கு பரிகாரங்களை செய்யலாம்?
இங்க வந்துட்டு ராகு கேது தோஷம். அவர் வந்து தன்னுடைய இடுப்புல ராகு கேது ரெண்டு நாகமா கட்டியிருக்கிறார்.
சரி,
காலபைரவர் பார்த்தீங்கன்னா அபிஷேகத்துல பார்க்க முடியும். ரெண்டு நாகத்தை இடுப்புல அருணாக்கடியா கட்டியிருக்கிறார் ராகு கேதுவை. அப்போ அவருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு எதிரில் அந்த இங்க வந்து அரச மரத்தடியில ராகு கேது பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். காரணம் இங்க வந்து பாம்பு சர்ப்பங்கள் இங்க வந்து எல்லா வெள்ளை கலர் எல்லா சர்ப்பங்களும் இந்த மலையில இருக்குது. இங்க வந்துட்டு போகுது. அப்படி வந்து போற இடத்துல தெய்வம் வாசம் கொள்ற இடத்துல அவங்களுக்கு ராகு கேது பயிற்சி பண்றப்போ நிவர்த்தி ஆயிடும். இங்க காலபைரவருக்கு அபிஷேகம், ராகு கேது மர மரத்துக்கள் அரச மரத்துக்கள் இருக்குது. அவருக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணி நெய்வேத்தியம் வச்சு கும்பிட்டுன்னு போனீங்கன்னா இந்த ராகு கேது தடைகள் நிச்சயமா நிறைய பேர் பார்த்துருக்கோம்.
தோஷங்கள் விலகி திருமண தடை, திருமணம் நடக்கும்,
திருமண தடைகள், திருமணம் நடக்காது இருக்கிறது, குழந்தை இல்லை, அதாவது ஒரு மூணு மாசம் இருக்கும், ரெண்டு மாசம் தங்கும், குழந்தை வந்து இதாயிடும், அபாசன் ஆயிடும்.
அபார்ஷன்.
அது அதுக்கு வந்து இந்த ராகு கேதுவாலதான் பிரச்சனை. இந்த கருமுட்டை அது ராகு கேது சாப்பிட்டுதுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதுக்கும் வந்துட்டு காலபைரவருக்கு செவ்வாய்க்கிழமையில சனிக்கிழமையில அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கிற ராகு கேதுக்கு வந்து ஒரு அபிஷேகம் செஞ்சு நீங்க முறையா கும்பிட்டு வர்றப்போ வந்துட்டு அது நிவர்த்தி ஆகுது. கண் கூட பார்த்துருக்குறோம்.
சரிங்க
கண் கூட நிறைய கர்ப்பிணி பெண்கள் ஆறு மாசம் எட்டு மாசம் ஒன்பது மாசம் கூட வந்து கூட கும்பிட்டு வந்து இங்க சேவை பண்ணுவாங்க. பைரவருக்கு இறை சேவை பண்ணுவாங்க.
சரிங்க சரிங்க.
கும்பிட்டுக்குவாங்க. இங்க பூஜை பண்ணிட்டு போறப்போ இது மாதிரி நிறைய அபாசன் ஆகி குழந்தை தங்காது. கும்பிட்டு வந்து நான் இறை சேவை பண்றேன் கூட வந்து அப்படின்னு சொல்லி வந்து பண்றப்போ அவங்க நிறைய இப்போ அதை வந்து என்ன சொல்றது, ஆப்ரேஷன் இல்லாத சுகப்பிரசவம் நிறைய வந்து அடியார்கள் இங்க வந்து சேவை பண்ணிட்டு அது மாதிரி இங்க நடந்திருக்குது.
சுகப்பிரசவம். சரி,
அதே மாதிரி இந்த செவ்வாய் தோஷத்தால நிறைய கல்யாணங்கள் நடக்கிறது இல்லை. லேடிஸ்க்கு ஜென்ஸுக்கு நிறைய ரொம்ப லேட்டா அந்த செவ்வாய் தோஷம் அமையறது இல்லை. அதே மாதிரி இங்க மாலை சாத்திட்டு பைரவருக்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல அவருக்கு அபிஷேகம் பண்ணி வடமாலை சாத்திட்டு கும்பிட்றப்போ அந்த செவ்வாயோட தோஷம் நிவர்த்தி ஆயிடுது. மண் தோஷங்கள், விற்க முடியாத நிலம், வீடு, வாஸ்து ப்ராப்ளம், அது இது விற்க முடியல, கட்டி முடிக்க முடியல, இது மாதிரி இருக்கிறப்போ அவங்களுடைய மண்ணு, வீட்டோட மண்ணை எடுத்துட்டு வந்து மூணு படி பைரவத்தை பாதத்துல வச்சு சங்கல் பண்ணி இருக்கிற அரச மரத்துல போட்டு பூஜை பண்ணி அங்கிருந்து ஒரு மூணு படி மண்ணு கொடுக்குறோம்.
நிலம், வீடு.
அதை பைரவர்கிட்ட வச்சு சங்கல் பண்ணி கொடுத்து அந்த எடுத்து அந்த பூமியில போட்டு பூஜை பண்றப்போ அந்த பூமி தோஷம் நிவர்த்தி ஆகுது. சக்கரங்கள் நாங்க வந்து அவங்களுக்கு முறையா வந்து பூஜை பண்ணி தரோம். உங்களுக்கு தெரியும், ஸ்ரீ சக்கரம் இது மாதிரியான காஞ்சி சங்கராச்சாரியார் வந்து அந்த காலத்துல எல்லா கோயில்களும் சக்கர பிரதிஷ்டை செய்வார், செஞ்சிருக்கிறார்.
சரி, சக்கரப்பள்ளி. ஆமா
அந்த சக்கரங்களுக்கு தனி ஒரு வைப்ரேஷன், இயற்கை பிரபஞ்சத்தினுடைய சக்தி இருக்கிற பவர் அது சக்கரங்களுக்கு இருக்குது.
ஆமா. சரி
அது வந்து கல் சிலையில் இருக்கிற அந்த கடவுளுக்கு அது பாஸ் பண்ணுது. அது அது மாதிரியான பைரவர் சொன்ன வித்தைகள் இதெல்லாம் எனக்கு.
சரி
சக்கரங்களை யார் யாருக்கு என்ன சக்கரம் கொடுத்தா அது அவங்க பாசிட்டிவ் எனர்ஜி அவங்களுக்கு கொடுக்கும், வீடு அவங்களுக்கு என்ன கொடுக்குன்றது அவர் சொல்லி கொடுத்துருக்கிறார்.
சரி.
அதனால ஜோதிட ரீதியா எந்த ஒரு ப்ராப்ளமா இருந்தாலும் இங்க ஒரு அபிஷேகம் பண்ணி இங்க வழிபாடு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து கை மேல பலன் கிடைக்குது சாமி.
சரி. வணக்கம். இவ்வளவு நேரம் அஹ், காலபைரவருடைய அடியார்களுக்கும், காலபைரவர் இந்த பிரபஞ்சத்தினுடைய அதிபதியாக இருந்து எல்லாரையும் தாக்கக்கூடிய எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் வழி நடத்தக்கூடியவரா இருக்கிற விஷயத்த அஹ், அடியார் சித்தர்கள் ஐயா அஹ், இவ்வளவு நேரம் சொன்னாரு. அதை நம்ம மகி யூடியூப் சேனல் கவர் பண்ணியிருக்கோம். இன்னும் பல ஆன்மீக சிந்தனைகளை அஹ், உங்களுக்காக அடிக்கடி உண்மையான விஷயங்களையும் முக்கியமான விஷயங்களையும் உங்களுக்காக எடுத்து கொடுக்க தயாரா இருக்காங்க. ஆஹ் இப்போ முடிவு ஆஹ் இந்த ஸ்தலத்தினுடைய முக்கியமான விஷயங்களை இந்த முடிவு நேரத்துக்கு வந்துட்டோம். ஐயாவினுடைய ஆஹ், முக்கியமான விஷயங்களை ஆஹ், ஐயாவே அவருடைய ஆஹ், விஷயங்களை சொல்லுவாங்க.
வணக்கம். மகி பைரவா சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இவன் பைரவ சின்னசாமி.